Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கார்த்திகை அமாவாசை அன்றைக்கும் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நான் செய்த பூஜைகளை தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். கார்த்திகை அமாவாசை என்று செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்ததுனால செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதனால அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டேன். அதே போல் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்ந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசைனால சிவபெருமானை நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. அதோட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பான நாள். அதனால் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜைகள்லாம் நான் செஞ்சேன். இப்போ நம்ம வீட்டில் இருந்த வெற்றிலை ஒரு வெற்றிலை பறிச்சுக்கிட்டேன். பறிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி கொண்டே வச்சு இப்போ தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கெல்லாம் அழகாக வந்து மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வந்து செவ்வரளி பூ வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த பூ. அதனால் செவ்வரளியில் மாலை கட்டி தான் அன்றைக்கி வந்து நான் பூஜைகள்லாம் செஞ்சேன். அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே சொல்லணும். நம்ம சேனலில் உள்ள ஒரு வீடியோ, பிரம்ம முகூர்த்த வீடியோ ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா கமலி, அழகான ஒரு பேர். அந்த சிஸ்டர் வந்து எனக்கு மூணு டாலர் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட அந்த சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று வரும், அதிலெல்லாம் பணம் போடுவாங்க. ஆனால் எனக்கு அதில் கூட யாருமே வந்து அப்படியெல்லாம் செஞ்சதில்லை. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து மூணு டாலர் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். என்னோடய குரலை வச்சு நான் கொடுக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு நான் அதில் முகம் கூட காட்டுறதில்ல. ஆனால் வந்து அவங்க எனக்கு பணம் போட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே செய்யாத ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தன்னை மீறிய ஒரு சந்தோஷம். ஹஸ்பண்டெல்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். எனக்கு பாருங்கள் எவ்வளோ ரசிகர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போகுது தன்னை மீறிய ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், கமலி சிஸ்டர். உங்களுக்காக நான் ஆண்டவன்ட்ட நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க பணம் போட்டதுக்காக நான் சொல்ல வரல, எல்லாருமே நல்லா இருப்பீங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நானும் வந்து ஆண்டவன்ட்ட மனதார வேண்டிக்கிறேன். இப்போ எல்லா தெய்வங்களுக்கும், விநாயகர் பெருமானுக்கு, லட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு, முருகப்பெருமானுக்கு, முன்னாடி வச்சிருக்க வேலுக்கு எல்லாத்துக்குமே அரளிப்பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் செவ்வந்தி பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சேனல் இருக்குது. அதாவது கோல சேனல் வந்து கோலம் போட தெரியாதவங்க கூட ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரொம்ப ரொம்ப அழகாக கோலம் போடலாம்.
கோலம் நேம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மணி ரங்கோலிஸ். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோலம் போட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்கழி மாதம் வரப்போகுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மார்கழி மாதம் ஃபுல்லாக கோலம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் நான் அதில் கோலம் கொடுப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சேனல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொடங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் ஒரு ஆறு மாதமாக வீடியோ போடாமல் அப்படியே விட்டுட்டேன். அப்படியே அடிபட்டதுலேருந்து அப்படியே விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கேன். அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த சிஸ்டர் பணம் போட்டதுலேருந்தே ஒரு ஹாப்பி, பரவாயில்ல நம்மளை வந்து லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இன்னும் என்னை வந்து வேலைகள் அதிகம் செய்கிறதுக்கு ஒரு உற்சாகத்தை வந்து தூண்டுது. அதனால தான் வந்து சரி ஓகே நம்ம மார்கழி மாதம் ஃபுல்லாக அதில் வந்து கோலங்கள் கொடுக்கலாம், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு இப்போ கோலம் கொடுத்துட்ருக்கேன், பாருங்க.
பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு
அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிட்டேன். ஒரு வெற்றிலை வச்சு வெற்றிலுடைய நுனியில் வந்து லட்சுமி தாயார் வசிப்பதாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அந்த ஒரு மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமும் ஏற்றிட்டேன். நெய்வேத்தியமாக பழமும் தண்ணியெல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ வந்து அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இந்த லிங்கம் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா உங்கள் லிங்கம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குக்கா, தத்ரூபமாக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இது வந்து எதால் ஆனது அப்படின்னு சொல்லி கூட இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீங்கானால் ஆன ஆனது தான். ஆனால் பீங்கான் வச்சு வழிபடக்கூடாது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது கை தவறி கீழே கீழே போட்டோம் அப்படின்னா அது உடஞ்சிரும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி, அது ஒரு அபசகுணமாக நம்ம நினப்போம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம பாதுகாப்பாக ஒவ்வொரு பொருளையும் வச்சுக்குவோம் அப்படின்னு நினச்சா நம்ம கண்டிப்பாக வச்சு வழிபடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிங்கம் வந்து அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குங்க. நான் எங்கள் ஊர் திருவிழாவில் தான் வாங்கினேன். அந்த நந்தியோடு சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும், பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும் அதோட அந்த லிங்கத்தோட அமைப்பு. என்னோடய வீடியோஸில் பார்த்தாவே தெரியும். அந்த சிஸ்டருக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சு வழிபடுங்க, ஆனால் ரொம்ப பாதுகாப்பாக வச்சு வழிபடுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சாமி சிலைகள்லாம் இருந்தது அப்படின்னா கூட நம்ம ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருப்போம். எதையுமே வந்து ஒரு கீழே போட்டுறணும் அது விழுந்துருமே அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருப்போம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வச்சு வழிபடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கல்லால் ஆன சிலையோ இல்லை வந்து மண்ணால் ஆன சிலையோ வாங்கி வச்சு கூட நீங்கள் வழிபடுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். அந்த தீப ஒளியில் முருகப்பெருமான் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க.
அதே போல் கீழே இருக்கக்கூடிய வேலுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, லட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்கும் அப்படியே வந்து தீப ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானுக்கும் அப்படியே வந்து தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா பெண் தெய்வங்களை எல்லாம் கீழே வச்சுட்டு இவங்களையெல்லாம் வந்து மேல் செல்ஃபில் வைங்க சிஸ்டர், இப்படி கீழே வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை நான் கீழ் செல்ஃபில் வச்சுருக்கேன். முதல்ல ஃபஸ்ட்டு நான் அப்படி தான் அழகாக வந்து அடுக்கி வச்சுருந்தேன், கரெக்டாக வந்து அடுக்கி வச்சுருந்தேன். இப்போ ஏன் அப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நான் வந்து முருகப்பெருமானுக்கு அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபடுறேன். அதே போல் சாயந்தரமும் தீபம் ஏற்றி வழிபட்டுட்ருக்கேன். இப்போ இந்த முப்பது நாளுமே நான் ஓரளவுக்கு தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு டூ டேஸ் தான் இருக்குது. எனக்கு எதுக்காக நான் இவங்களை வந்து கீழே வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து உட்காந்து எனக்கு பூஜைகள் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனநிறைவாக என்னால் ஒவ்வொரு வேலைகளும் செய்ய முடியுது. ஏன்னா நின்றுக்கிட்டே செஞ்சோம் அப்படின்னு அப்படின்னா, ஏன்னா செல்ஃப் வந்து ரொம்ப சின்ன செல்ஃப் தான், அதனால கீழே கீழே எதுவும் விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்கு இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்துட்டு பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எந்த ஒரு பூஜையுமே நம்ம உட்காந்து பண்ணணும் அப்படின்னா ரொம்ப மனநிறைவாக ரொம்ப திருப்தியோட ஒவ்வொரு செயலையும் நம்ம செய்வோம். அதனால தான் நான் அப்படி செஞ்சிட்ருக்கேன். கார்த்திகை மாதம் முடிஞ்சதுமே நான் வந்து இவங்களை வந்து அப்படியே மேலே எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து மார்கழியில் வந்து பெருமாள், லட்சுமி தாயார் அவங்கள எடுத்து இந்த இடத்துல வச்சிருவேன். அடுத்து அவங்களுக்கு மார்கழி மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். இப்படி தான் நான் வந்து தொடர்ந்து இப்படி நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக அவங்களுக்கு நான் வந்து இதில் ரிப்ளை கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா சில விஷயங்களை வந்து கமெண்ட்ஸில் ரொம்ப நேரம் நம்மளால் எழுத முடியறதில்ல. அதனால் ஒவ்வொரு சிஸ்டர் கேட்குற கமெண்ட்ஸுக்கும் நான் இதிலே ஒவ்வொரு வீடியோலையுமே பதில் கொடுத்துட்டே இருக்கேன். தீப ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியும் எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு அப்படியே வந்து தண்ணிலையும் அப்படியே வந்து ஆராத்தி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் ஆரத்தி எடுக்கும்போது இதோட தண்ணி வந்து ஒவ்வொரு சிலைகள் மேலே வந்து விழுகும்போதும் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாமா. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அபிஷேகம் செய்யலைன்னா கூட அந்த அபிஷேகம் செஞ்ச செய்யக்கூடிய ஒரு பலனை வந்து இந்த தண்ணியில் நம்ம ஆரத்தி காட்டி அவங்க மேலே ஊற்றும் போது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நானும் தொடர்ந்து செய்கிறேன். நீங்களும் உங்களுடைய பூஜை அறையில் பூஜைகள்லாம் செய்யும்போது இது மாதிரி செய்யுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச பஞ்சபூதங்களையும் நம்ம வந்து நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யும்போது இந்த தண்ணியும் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் செய்யுங்க.
இப்போ பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அட்சதை போட்டுக்கிறேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா பூஜைகள் செய்வதுக்கு முன்னாடியும் அட்சதை போடுவேன். இல்லை அப்படின்னா பூஜைகள்லாம் அதாவது அந்த ஆரத்தியெல்லாம் காட்டி முடித்ததுக்கப்புறமும் அட்சதை போட்டு நான் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிப்பேன். இந்த அட்சதை போடுறத பற்றி நான் நிறைய வீடியோஸில் தினமுமே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் எனக்கு இந்த மாதிரி அட்சதை போட்டு வழிபட்டா வழிபட்டால் தான் எனக்கு அந்த பூஜை செஞ்ச ஒரு திருப்தியே வந்து கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தீபத்திலிருந்து எல்லா தெய்வங்களுக்கும் அரிசி ஒரு மூணு டைம் வந்து இந்த அட்சதை வந்து போட்டுருவேன். இப்போ இந்த பூஜைகளை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்மளுடைய வாசலில் நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் தீபம் வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி நிறைய டம்ளர் நிறைய தண்ணி வச்சுட்டு ஒரு தட்டத்தில் எப்போதும் போல் நாட்டு சர்க்கரையும் வச்சுட்டேன். இது எதுக்காக அப்படிங்கிறத பல வீடியோக்களில் நான் சொல்லிட்டேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த அமாவாசை அன்னைக்குன்னு நம்ம வீடு நோக்கி வருவாங்க. வந்தாங்க அப்படின்னா அந்த தீப ஒளி வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு வந்து வழியை வந்து காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தாகத்தோடு வரும்போது நம்ம வைக்கக்கூடிய தண்ணியை அவங்க குடிச்சிட்டு நம்ம வச்சிரு வச்சிருக்கக்கூடிய அந்த இனிப்பை எதையோ ஒன்றை சாப்பிட்டுட்டு நம்மளை வந்து மனதார வாழ்த்திட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் நமக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அவங்களுடைய சாபங்கள் எல்லாமே நம்மளுடைய குலத்துக்கு இருந்தது அப்படின்னா அது அப்படியே வந்து மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை நாட்களில் அது மாதிரி செய்கிறது. நான் காலையிலேயே உங்களுக்கு அந்த வீடியோ நான் கொடுத்துட்டேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி அடுத்த பதிவில் நான் வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா காலையிலே ஃபுல் வீடியோவாகவே வந்து உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்ததுனால நான் அதை காட்டலை. இந்த நாட்டு சர்க்கரையில் எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து சாப்பிட்றோம். இப்போ நான் தீபம் வைக்க வரும்போதே அந்த கட்டெரும்பெல்லாம் ஓடிருச்சு. காலையில் வச்ச சர்க்கரை இது, ஆனால் இன்னும் இருக்குது. பாதி அளவுக்கு சாப்பிட்டு பாதி இருக்குது. இதுதான் சந்தோஷம். அவங்க சாப்பிட்டாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.